Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எலான் மஸ்கின் இலங்கை விஜயம் புதிய விதிமுறைகளை உருவாக்கும் இலங்கை அரசாங்கம். இலங்கையின் பொருளாதாரம் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொழும்பு மக்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, வெள்ளத்தில் மூழ்கும் பல பகுதிகள். விளக்கமறியலில் இருந்த இளைஞன் படுகொலை, இலங்கையில் மீண்டும் ஒரு அதிர்ச்சி சம்பவம். முல்லைத்தீவில் நேர்ந்த சோகம், உளவு இயந்திரம் விபத்தில் இளைஞன் பலி. போதைப் பொருளால் நேர்ந்த விபரீதம், போலீசாருக்கு பயந்து மாடியிலிருந்து குதித்த யுவதி. இலங்கையில் நேர்ந்த சம்பவம், கைகலப்பால் வீடு முற்றாக தீக்கிரை. களுத்துறையில் வீடொன்றில் பயங்கர சம்பவம், ஒருவர் உயிரிழப்பு. இன்று பல இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை. தொடர்வன விரிவான செய்திகள். எக்ஸ் சமூக வலைதளத்தின் உரிமையாளர் எலான் மஸ்க் இந்த வருட இறுதியில் இலங்கைக்கு விஜயம் செய்ய திட்டமிட்டுள்ளதை அடுத்து ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவையை ஆரம்பிப்பதற்கு வசதியாக புதிய விதிமுறைகளை இலங்கை உருவாக்கவுள்ளதாக தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனக ஹேரத் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்களின் தலைவரான எலான் மஸ்க் உடன் இலங்கையின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தோனேசியாவில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அத்துடன் அவரை இலங்கைக்கு வருமாறும் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அதனை அவரும் ஏற்றுக்கொண்டுள்ளார். ஏற்கனவே இலங்கையில் ஸ்டார்லிங்கை அறிமுகப்படுத்துவதற்கு இந்த ஆண்டு மார்ச் மாதம் விண்ணப்பம் அனுப்பப்பட்டது. இதன் அடிப்படையில் இலங்கை அரசாங்கம் தற்போது புதிய விதிமுறைகளை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் அரசியல் பொருளாதார நிலைமையானது தவறான வழியில் செல்லுகிறது என்பதை நாட்டு மக்கள் நம்புவதாக ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. சுகாதார கொள்கைக்கான மற்றும் சுயாதீனமான ஆராய்ச்சி நிறுவனமான இன்ஸ்டிடியூட் ஃபார் ஹெல்த் பாலிசியின் மேற்கொண்ட கருத்து கணிப்பின் முடிவில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பின்படி 75% இலங்கையர்கள் இலங்கை தவறான திசையில் செல்கிறது என்று நம்பிக்கை வெளியிட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. குறித்த கருத்து கணிப்பானது பொருளாதார முன்னேற்றம் தொடர்பில் ஏனைய நாட்டு மக்களின் நிலைப்பாடுகளை விட பாரிய அதிகரித்த போக்கை காட்டுகிறது என IHP தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கான இலங்கையின் போக்கு குறித்த கணக்கெடுப்பு அறிக்கையில் இலங்கை சரியான பாதையில் செல்கிறது என்று நம்பிக்கை வெளியிடுபவர்கள் 3% கூட இல்லை என்பது நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு பாரிய சவால் என அந்த நிறுவனம் கூறியுள்ளது. கொழும்பில் கடும் மழை அல்லது சிறிய மழை பெய்தாலும் குறுகிய நேரத்தில் வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய 27 இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை மாநகர ஆணையாளர் பத்ராணி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் கடும் மழை பெய்து வருகின்றது. இந்நிலையில் கொழும்பின் மருதானை போன்ற 27 இடங்களில் மிகவும் வேகமான முறையில் வெள்ளத்தில் மூழ்குகின்றன. பல்வேறு காரணங்களுக்காக கொழும்பு நகரில் கால்வாய்கள் மூடப்பட்டமை இந்த நிலைமையை பாதித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு நகரின் கால்வாய்களை அண்மித்துள்ள அனுமதியற்ற குடியிருப்பாளர்களை அகற்றுவது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் மூலம் இந்நிலைமையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கொழும்பு மாநகர ஆணையாளர் பத்ராணி ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று முன்தினம் பெய்த மழையினால் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. பல வீதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. பேலியகொட குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இளைஞன் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் மினுவாங்கொடை கொரம்பல்ல வெரகொடமுள்ள பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடைய இளைஞனே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இவர் கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி மோட்டார் சைக்கிளில் தொழில்நுட்ப கோளாறை சரி செய்வதற்காக மோட்டார் சைக்கிள் திருத்தும் நிலையத்திற்கு சென்றுள்ளார். சென்றவர் மறுநாள் காலை வரை வீடு திரும்பவில்லை என்பதால் அவரது தந்தை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் இளைஞன் தொடர்பில் எந்தவித தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை என போலீசார் தெரிவித்தனர். பின்னர் இந்த இளைஞன் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக பேலியகொட போலீசாரிடமிருந்து தகவல் கிடைத்துள்ளதாக மினுவாங்கொடை போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் இளைஞனின் தந்தைக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்ட போது தனது மகன் அலைபேசியில் அழும் சத்தம் கேட்டதாகவும் தந்தை தெரிவித்துள்ளார். இதனையடுத்து கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி சட்டத்தரணி ஒருவருடன் உயிரிழந்த இளைஞனின் உறவினர் ஒருவர் போலீஸ் நிலையத்திற்கு சென்றுள்ளார். ஏப்ரல் 25ஆம் தேதி இளைஞன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் எனவும் இவர் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இளைஞனின் உடலில் காயங்கள் ஏற்பட்டுள்ளதால் அவரை வைத்தியசாலையில் அனுமதிக்குமாறு தந்தை கோரிய போது நீதிமன்றில் ஆஜர்படுத்திய பின்னர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அவரது உடல்நிலை ஆபத்தான நிலையில் இருந்ததால் இளைஞனை கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து இளைஞனை வைத்தியசாலையில் அனுமதித்த போது வைத்தியர்கள் இளைஞனை பரிசோதித்த போது அவருக்கு ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
இளைஞனின் மரணத்தின் பின்னணிவு தொடர்பில் மினுவாங்கொடை நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறிப்பிட்ட சில உண்மைகள் பொய்யானவை என தத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். பேலியகொட குற்றத்தடுப்பு பிரிவின் விசாரணை அதிகாரிகளின் கொடூரமான தாக்குதல்களினால் இளைஞன் உயிரிழந்துள்ளதாக இளைஞனின் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு இந்த விடயம் தொடர்பிலான உண்மைகள் கண்டறியப்படும் என பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவா தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேராவில் வளைவு பகுதியில் உளவு இயந்திரம் பெட்டிக்குடை சாய்ந்ததில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததுடன் 5 பேர் படுகாயமடைந்துள்ளனர். நேற்று திங்கட்கிழமை இரவு 7 மணியளவில் இடம்பெற்ற குறித்த விபத்து வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய பொங்கல் நிகழ்வுக்கு உளவு இயந்திரத்தில் பயணித்த இளைஞர் குழுவே இந்த விபத்தினை சந்தித்துள்ளது. தர்மபுரம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் உளவு இயந்திரம் ஒன்றில் வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்திற்கு சென்று கொண்டிருந்த வேளை வேகமாக சென்ற உளவு இயந்திரம் தேராவில் வளைவு பகுதியில் திரும்ப முற்பட்ட போது பெட்டி கழன்று தடம் புரண்டுள்ளது. குறித்த விபத்தில் உழவனூர் பகுதியைச் சேர்ந்த 16 அகவையுடைய மிதுசிகன் என்ற இளைஞனே உயிரிழந்துள்ளதுடன் 5 இளைஞர்கள் படுகாயமடைந்த நிலையில் புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்கள். உயிரிழந்த இளைஞரின் உடல் மூங்கிலாறு பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பாக புதுக்குடியிருப்பு போக்குவரத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். கொழும்பு கோமாகம பிரதேசத்தில் வீடொன்றில் போதைப்பொருள் பயன்படுத்தி கொண்டிருந்த யுவதியொருவர் போலீசாரிடமிருந்து தப்பிக்க மாடியிலிருந்து குதித்த போது கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். பாதுக்க பகல போபே குருந்தேனிய பிரதேசத்தைச் சேர்ந்த 19 வயதான யுவதி ஒருவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கோமாகம கரிப்பட்டிய பகுதியில் வீடொன்றில் 2 நபர்களுடன் இணைந்து போதைப்பொருள் பயன்படுத்தி கொண்டிருந்த குறித்த யுவதி போலீசார் வீட்டை சுற்றி வளைத்த போது தப்பித்துக் கொள்ளும் நோக்கில் மாடியிலிருந்து கீழே குதித்துள்ளார். இவ்வாறு குதித்த போது மதில் சுவரில் காணப்பட்ட இரும்பு கம்பிகள் வயிற்றில் பட்டதனால் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் சிகிச்சை பலனின்றி குறித்த யுவதி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. போதைப்பொருள் பயன்படுத்தி கொண்டிருந்த நபர் ஒருவரின் மனைவி தொலைபேசி மூலம் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. போதைப்பொருள் பயன்படுத்தி கொண்டிருந்த 2 ஆண்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். பதுளை பசறை டெமேரியா பகுதியில் இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி பின்னர் கைகலப்பாக மாறியதில் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் வீடொன்று தீ வைத்து முற்றாக எரிக்கப்பட்டுள்ளதாகவும் பசறை போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் டெமேரியா தோட்டம் 2ஆம் பிரிவைச் சேர்ந்த 25 மற்றும் 30 வயதுடைய இருவர் எனவும் ஞாயிற்றுக்கிழமை இரவு சுமார் 10:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இருவருக்கிடையே ஏற்பட்ட மோதலின் போது ஒருவர் குறித்த வீட்டுக்கு தீ வைத்துள்ளதாக போலீசார் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் தீயினால் வீடு முற்றாக எரிந்து சேதமடைந்துள்ளதாகவும் காயமடைந்த இருவரும் பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக பதுளை வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை கட்டுகுருந்த பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறிப்பாக உயிரிழந்தவரின் வீட்டில் வைத்து இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்று 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இலங்கையின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அத்துடன் இலங்கையை சூழவுள்ள ஏனைய கடற்பிராந்தியங்களிலும் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பான நிலை காணப்படும். இலங்கைக்கு மேலாக மணித்தியாலத்துக்கு சுமார் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இந்த நிலையில் பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.